हाय सबको मेरे चैनल के लिए स्वागत करती हूँ. இன்னைக்கு நாம் Visharad Poorvardhல February two thousand twenty ஃபைவ்க்கு வரப்போகிற தேர்ட் பேப்பர் தமிழில் பிரிவு ரெண்டுக்கான இம்பார்ட்டண்ட் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தான் பார்க்க போகிறோம். Already first, second, third, fourth, fifth, sixth, seventh, eighth upload பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ நைன்த்து, டென்த்து, லெவன்த்தும் அப்லோடு பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா பார்த்துக்கங்க. अभी तक मेरे चैनल को सब्सक्राइब नहीं कीजिए तो जल्दी से सब्सक्राइब कीजिए और बेल आइकन दबा कीजिए. கொஸ்டின் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, பிரிவு ரெண்டில் ஃபிஃப்த்து கொஸ்டினாக வரும். எவையேனும் நான்கினுக்கு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அஞ்சு கொடுத்துருப்பாங்க, ஏதாவது நாலு தான் அட்டன் பண்ணும். இதுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸு. இப்போ நைன்த் ஒன் பார்க்கலாம். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன், இதுதான் கொஸ்டின். இதுக்கான இடம் சுட்டி பொருள் விளக்கம் பார்ப்போம். இடம் இவ்வரிகள் பாரத சமுதாயம் என்னும் பாடலிலிருந்து தரப்பட்டுள்ளது. இதனை இயற்றியவர் பாரதியார் ஆவார். பொருள்: பாரத சமுதாயம் பக்திமிகு சமுதாயம். எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்றான் கண்ணபெருமான். எல்லாரும் அமர நிலை எய்தும் முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். சிறப்பு: இதில் பாரதியின் நாட்டுப்பற்றும் மனித நேயமும் வெளிப்படுகிறது. இதுதான் இதுக்கான ஆன்சர். நல்லா பார்த்துக்கங்க. டென்த் ஒன், இல்லாத ஊருக்கு போகாத வழியை அறியாத மக்களிடம் புரியாதபடி சொல்லி வைக்கும் சத்திய வாக்கு. இதுதான் கொஸ்டின். இதுக்கான இடம் சுட்டி பொருள் விளக்கம் பார்ப்போம். இடம் இவ்வரிகள் தேர்தல் வாக்குறுதி என்ற கவிதையிலிருந்து தரப்பட்டுள்ளது. இதனை இயற்றியவர் மு வை அரவிந்தன் ஆவார். பேரை நல்லா பார்த்துக்கங்க, மு வை அரவிந்தன். பொருள்: தேர்தல் வரும்போது வேட்பாளர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஏதேதோ வாக்குறுதி அளித்து மக்களின் வாக்கை பெறுகிறார்கள். பின்னர் அதை மறந்து விடுகிறார்கள். இது இல்லாத ஊருக்கு போகாத வழியை சொல்வது போலாகும். மக்களும் சரியாக புரிந்து கொள்ளாமல் வாக்களிக்கிறார்கள். இதுதான் இதுக்கான பொருள். நல்லா பார்த்துக்கங்க.
லெவன்த் ஒன், மனிதன் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? இதுதான் கொஸ்டின். இதுக்கான இடம் சுட்டி பொருள் விளக்கம் பார்க்கலாம். இடம்: இவ்வரிகள் பாரத சமுதாயம் என்னும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதனை இயற்றியவர் பாரதியார். பாரத சமுதாயத்தில் உள்ள ரெண்டு இடம் சுட்டி பொருள் விளக்கம் கொடுத்துருக்கேன், வந்தால் வரும், நல்லா பார்த்துக்கங்க. பொருள்: மனிதரின் உணவை மனிதரே பறிக்கும் பழக்கம் பாரத சமுதாயத்தில் இனி இல்லை. மனிதர் வருந்துதலை மனிதரே பார்க்கும் வாழ்க்கை இனி இங்கு இல்லை. அனைவரும் சமம் என்ற சமுதாயம் நம் சமுதாயம். இதுதான் இதுக்கான ஆன்சர். நல்லா பார்த்துக்கங்க. நான் பாரத சமுதாயத்தை, அதாவது பாரதியின் பாரத சமுதாய கருத்துக்களையும் அப்லோடு பண்ணுறேன். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆப்கோ பகுத் பகுத் தன்யவாத். All the best.
Yeah.